நாடாளுமன்றத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள் மக்களவைக்குள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது குறித்தான காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். வணக்கம் ராஜா, அவர்கள் முன்வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கைகள் என்னென்ன? எவ்வளவு மணி நேரமாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? தற்போது கள சூழல் வரீங்க.
வணக்கம். நாடாளுமன்றத்தில் நேற்று ஏற்பட்ட பாதுகாப்பு குளறுபடி குறித்து முன்வைத்து எதிர்க்கட்சிகள் இன்று மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் அமளியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த அமளி காரணமாக பல்வேறு கட்டமாக இந்த நாடாளுமன்றம் இன்று ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. பிறகு 3 மணி அளவில் மக்களவை கூடிய பொழுது மீண்டும் கூடிய போது குறுக்கிட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் இன்று மக்களவை நடவடிக்கை தொடர்ந்து இடையூறு ஏற்படும் வகையில் நடந்து கொண்ட கூறி திமுக எம்பி கனிமொழி, காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர், அதே போல எம்பி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எம்பி சு வெங்கடேசன் உள்ளிட்ட 9 எம்பிகளை மக்களவையிலிருந்து சஸ்பெண்ட் செய்வதாக தீர்மானம் முன்மொழிந்திருந்தார். மேலும் அதற்கு முன்பும் கூட ஜோதிமணி, காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி உட்பட 5 எம்பிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். இன்று மக்களவை மற்றும் மாநிலங்களவையை சேர்த்து மொத்தமாக 15 எம்பிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மக்களவை எம்பிகள் கனிமொழி, ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், சு வெங்கடேசன் உள்ளிட்ட அந்த மற்ற எம்பிகள் எல்லாம் மக்களவை சபைக்குள் அமர்ந்து இதுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அதன் காட்சிகள் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.